ஒரே ஒரு நிமிடத்தில் ஒரு வருட மழை பெய்தால் எப்படி இருக்கும்? அதுதான் cloudburst என்கிற மேக வெடிப்பு. சாதாரண மழையில மேகங்களுக்கும் மண்ணுக்கும் இடையே பேலன்ஸ் இருக்கும். அதனால் மழை மெதுவா கீழே விழும். சில சமயங்களில் மேகங்களுக்குள்ளே ஏராளமான நீராவி ஒரே இடத்துல சேர்ந்துவிடும். பின்னர் வெளியே வர முடியாமல் அது தடைப்பட்டு விடும். அந்த அழுத்தம் அதிகமாயிருச்சுன்னா மேகம் வெடிக்கிறது போல ஒரு கடும் வெள்ளத்தோட மழை புயலா கீழே விழும். அதுவே cloudburst. இது ஒரு மின்னல் மாதிரி திடீர்னு வரும். அதுக்குள்ள நாம தயாரா இருக்கணும். Cloudburst பொதுவா மாலை முதல் இரவு நேரம் வரை தான் அதிகம் நடக்கும். காரணம், பகலில சூடான காற்று மேலே போய் மாலை நேரத்தில் குளிர்ந்து திடீர் கனமழை பெய்யும். Cloudburst ஒரு மணி நேரத்தில நூறு மில்லிமீட்டர் மேல் மழை கொட்டும். சாதாரண மழையை விட இது பத்து மடங்கு வேகமா இருக்கும். பெய்த மழை மண்ணில ஊறவே முடியாது, உடனே கீழே ஓடிவிடும். அதனால இன்ஸ்டன்ட் ஃபிளாஷ் ஃப்ளட் ஏற்படும். முப்பது நிமிஷத்துக்கு முன்னால் ப்ரெடிக்ட் பண்ணுறது மிகவும் கடினம். சேட்டலைட் டேட்டா, டாப்ளர் ரடார் பயன்படுத்தினாலும் சில சமயங்களில் மிஸ் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.